இப்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் மேகமலை வந்திருக்கோம். மேகமலையில் இப்போது மணி வந்து கரெக்டாக பதினொன்று. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனி ப்ளஸ் சாரல். ஆக்சுவலாக க்ளவுடு ஃபுல்லாக, அந்த க்ளவுடில் மலைச்சாரல் வந்துட்டுருக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட்ஸ். இங்கே ஒரு ஃபால்ஸ் வரப்போகுது. Wow, very awesome place.
சிவராஜனா தாட்ஸ் பயங்கரமா இருக்குது.
இது வந்து தேனி தேனி மாவட்டம்க்கு மேலே ஃபுல் ஆஃப் நேச்சர், இயற்கை.
எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சலாம் உங்களுக்கு ஒண்ணு.
சின்ன ஒரு ஃபால்ஸ். மேகமலை டே ஒன். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பனி இறங்குறது உங்களுக்கே தெரியும், மிஸ்ட்டு. மேகமோவள் மாயப்பூத்திரல். ஆ ஆ
கிஷோரே கிஷோரே, செல்ஃபி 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 நம்மளோட செல்ஃபி வா. ஐயோ மிஸ்டர் பேர் நல்லா மிஸ்டர்.
மேகமலை.
மக்களே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு, ரெயின், அருவி, அருவி பாருங்க, அருவி எல்லாம் இருக்கு. மேகமலை அப்படிங்கிறது பேருக்கு ஏற்ற மாதிரி காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஃபுல்லாக மேகம்தான். வாவ்.